என்னடா எல்லாம் ரெடியா?
மிளகா பொடி, மண்ணெண்ணெய், மண்ணாங்கட்டி, திருப்புழுதி எல்லாம் ரெடி. என்ன செய்யணும் மட்டும் சொன்னா போதும்.
முதல்ல இந்த டிஃபன் கேரியரை பிரிடா.
ஹாய் பாதாம் அல்வா.
அதுல 50 கிராம் மண்ணள்ளி போடுறா.
ஹாய் பூந்தி.
அதுல மிளகா பொடியை அள்ளி போடுறா.
150.
100 போடுறா. அடுத்ததுல என்ன?
ஹாய் ரவா தோசை.
அதுல 1/2 லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்துறா.
போதுமா?
டேய், இதையெல்லாம் அந்த ஆளு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் என் கழுத்துல அவன் தாலி கட்டினா என் ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்கிறேன்டா.
அக்கா நீ பொம்பளை, நான் எடுத்துக்கிறேன்.
இப்பதான்டா நீ என் தம்பி. வாடா போலாம். சார் டிஃபன்,
என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
பாதாம் அல்வா, பூந்தி, ரவா தோசை, மாம்பழம்.
இதெல்லாம் சாப்பிடறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமாண்டா.
ஆமாமா கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏண்டா இவ்வளவு நேரம் பசியோட காத்திருந்து கடைசியில பசி பொறுக்க முடியாம நம்ம வாட்ச்மேன் சிகாமணி இல்ல, அவன் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டு உட்காந்துக்கிறேன். கொண்டாந்தீங்களா? ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கொண்டு வரக்கூடாது? என்ன பண்றது, சிகாமணிக்கு இதை சாப்பிடணும்னு கொடுத்து வச்சிருக்கு. அதை யார் தடுத்து நிறுத்த முடியும்? யோ சிகாமணி, இன்னைக்கு நீ நிறைய முகத்துல முழிச்சிருக்க. உன் சாப்பாட்டை சாப்பிட்டுன்னு ஹோட்டலுக்கு போன நீ ஹோட்டலே இங்க வந்திருக்கு ஒரு புடி புடி.
வேண்டாம் வேண்டாம், இது ஒஸ்தியான சாப்பாடு. நீங்க சாப்பிடலன்னா எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா,
இப்பதான் ஊர் பேர் தெரியாத எனக்கே நீங்க சோறு போடுறீங்கன்னு உங்களை பத்தி ஒஸ்தியா பேசியிருந்தேன். நீங்க என்னடான்னா கொண்டு வந்த சாப்பாடே திருப்பி எடுத்து போறேன்றீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்க தயவுல சிகாமணி சாப்பிட்டோம்.
எங்களுக்கு பசிக்குது, நாங்களே சாப்பிட்டுக்கிறோம்.
ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் இங்க சிகாமணி கூட சாப்பிட்டுருங்க.
ஐயோ நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறோம்.
அப்ப சிகாமணி உங்க கூட வீட்டுக்கு அனுப்பிட்டா?
வேண்டாம் வேண்டாம், எங்க அப்பா திட்டுவாரு.
ஒண்ணு பண்ணுங்க, உங்க அப்பா திட்டக்கூடாது, அவ்வளவுதானே. ரெண்டு பேரும் உள்ள போய் சாப்பிடுங்க. சிகாமணி கேரியர் புடி பத்ரா.
கொடுங்க.
டிங்கு, நீ சாப்பிட்டு வா, நான் வரேன்.
அக்கா
டேய் டேய் டேய், கேரியர் வேணாம்,
கேரியர்.
வா.
உள்ள போய் நல்லா கவனி, சாப்பிடு.
சரிங்க. நட. வா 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 வா. ஜம்முன்னு சாப்பிடலாம்.
யோ சிகாமணி, சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா கடைசியில பையனுக்கு ஒரு நன்றி சொல்லிடு.
ஐயோ அம்மா,
என்ன சத்தா?
சாப்பாட்டுக்கு நன்றி சொல்றேன்.
ஐயோ
நீ இவ்வளவு நன்றி சொல்லணும்னு தெரிஞ்சிருந்தா அவங்க அக்கால இங்க இருக்க வச்சுப்பனே. பரவாயில்ல, அதுக்கு தனியா நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
எனக்கு தெரியாது, நான் செய்யல, எனக்கு தெரியாது.
வணக்கம் சார்.
<laughs> வாங்க மாப்பிள.
மாப்பிள்ளையா?
ஆமா, திடீர்னு வந்து நிக்கிறீங்க. உங்களை என்ன கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறது ஒண்ணும் புரியல. அடே டிங்கு, மாமாவுக்கு கையலம்ப தண்ணி கொடு.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
நீங்க முதல்ல போய் கழுவிட்டு வாங்க. போங்க, கை காலெல்லாம் சுத்தமா அலம்பிட்டு வாங்க.
என்வியா வியா?
விகே.
என்னடா சொல்ற?
எங்க அப்பா பேரு விகே ராமசாமி.
நான் அதை கேட்கலடா, கறி குழம்பா காய்கறி குழம்பான்னு கேட்டேன்.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
நம்ம கருவாட்டு குழம்பு இல்லைன்னா சோறே இறங்காது.
அப்ப கவலையப்படாதீங்க, உள்ள கோழி கொதிக்குது.
அப்படியா? சமையல்ல யாரு, உங்க அம்மாவும் உங்க அக்காவா?
எல்லாமே எங்க அம்மா தான்.
எல்லாமே உங்க அம்மாவா? உங்க அக்கா என்ன பண்ணுது?
காலையில எந்திரிச்சோன்னா அக்கா காஃபி போடும். அதை சாப்பிட்டோன்னே எல்லாருக்குமே கக்கு சோறும்.
வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க. இது நம்ம வீடு மாதிரி. இலையில வச்சதை எதையும் மிச்சம் வைக்கப்படாது.
எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும்? சமைச்சது யாரு? நம்ம கீதா வாச்சே. தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க.
உப்பு இருக்குதுங்க.
விளையாட்டுக்கார புள்ள, குழம்புல உப்பு இருக்கான்னு பாக்க சொன்னா.
குழம்புலையா? நான் கீதா வச்ச குழம்பாச்சே, கரெக்டா தான் இருக்குன்னு நினைச்சேன்.
அப்படியா? அதுக்காக உப்பையா தின்னு பாப்பாங்க?
இந்த பலகாரத்தை எடுத்துட்டு போய் ஆளுக்கு 4 நாள் வை.
மொத்தம் 8 தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் 4 நாள் வச்சுட்டா எனக்கும் டிக்குக்கும் எங்க போறது?
திங்கிறதுலயே இரு, உனக்கு எடுத்து வச்சிருக்கேன், போடி.
அதானே பார்த்தேன்.
சிரிச்சுக்கிட்டே போ.
ஏங்க இத கடையில் வாங்கின மாதிரி இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என் பொண்ணு கைப்பட செஞ்சது. நான் தாங்க 1 கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன்.
பரவாயில்ல, நீங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு முட்டாய் கடை வச்சே போச்சுக்கலாம்.
<laughs> தமாஷானவருங்க நீங்க.
ஏண்டி சிரிச்சிய?
அழுத.
அழுதிய?
ஆமா, அழுத.
தம்பி, உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன்.
அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க.
அடாடாடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியம். அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்க, பாடத்தை ஆரம்பிங்க.
ஐயா அது வந்துங்க.
நீங்க வரவே வேண்டாம் தம்பி, நாங்களே பொண்ணை நீங்க இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அதான் உங்களுக்கு சௌகரியம், எங்களுக்கு சௌகரியம் இல்லைங்க?
அவர் என்ன மாட்டேன் நான் சொல்றாரு, பொண்ணு அனுப்பிச்சு வை.
பூதங்குடியெல்லாம் இறங்க.
ஐயோ, நம்ம பொண்ணு மூணாம் தாரமாவா கொடுக்கறது? Right right.
Right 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 right. ஏய் பையா, இங்க வா.
என்னங்க?
இந்த பூதங்குடி எப்படி போனோம்?
வாங்க, நான் வழி காட்டுறேன். அந்த பெரிய பெட்டி கொடுங்க.
வேணாம் வேணாம், அப்புறம் உனக்கு இதுக்காக தனியா காசு கொடுக்கணும்.
அந்த சின்ன பெட்டியாவது கொடுங்க.
பெரிய பெட்டியை கொடுத்தாலும் கொடுப்பேன், சின்ன பெட்டியை கொடுக்கவே மாட்டேன். இதுல விலை மதிக்க முடியாத பொருள்லாம் இருக்கு. ஏன்டா நின்னுட்ட?
விலை மதிக்க முடியாதது கூட நான் வர விரும்பல. நேரா போனீங்கன்னா ஒரு ஆலமரம் வரும், அங்க பாதுகாப்பான விவரம் சொல்லுவாங்க.
ஏங்க இது பூதங்குடி தானே?
ஆமாய்யா,
நமக்கு எந்த ஊர் தானுங்களா?
ஆமா ஆமா, ஒரு தீவட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட ஒரு கிறுக்க வீட்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற தீவெட்டிக்கு எதுனா அடையாளம் வச்சிருக்கீங்களா?
அழகுல ஆரம்ப கால கமலஹாசன், கருப்புல ரஜினிகாந்த், சுறுசுறுப்புல பாக்கியராஜ்னு சொல்றாங்க. அது உங்களுக்கும் பொருந்தும். அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா?
நீங்க அடையாளத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன கூட்டு போக வேண்டிய கிறுக்கன் இந்த பக்கமே தலையை காட்டல பாத்தீங்களா? இதுல வேற அந்த ஆள் இந்த ஊருக்கு ஹெட் மாஸ்டர், நான் எங்க போய் சொல்றது? எனக்கு எதுக்குங்க மாலை போடுறீங்க?
நான் தாங்க நீங்க சொன்ன கிறுக்கன். வாங்க, அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க. தம்பி, நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க.
இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க?
4 பேய், 4 பிசாசு.
என்னங்க சொல்றீங்க?
நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி. இங்க யாருமே தங்கலைன்னு தானே உங்களை தங்க வைக்கிறோம். அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு, பேரு சிகாமணி. அது மத்த பேய்கள் எல்லாம் அடிச்சு துரத்திரும். ஏய் சிகாமணி, ஏய் சிகாமணி, ஐயா இங்கதான் தங்க போறாரு, நல்லபடியா கவனிச்சுக்க. தண்ணி ரெடியா? குளிக்கடா.
ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
இதுதாங்க பேய் வேகங்கிறது. ஐயா படுக்கிறதுக்கு பெட்ரூம் ரெடியா?
7 ரூம் ரெடி.
அடேங்கப்பா, 7 ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே.
எதுக்குங்க 7 ரூமு?
ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் 7 நாளைக்கு 7 ரூம்.
அதான் எதுக்குங்கிறேன்.
ஒரு ரூமை கிளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. தம்பி, ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும். இங்க படுங்க, குளிங்க, ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்பிட்றாதீங்க.
ஏங்க
இவனே சமைச்சு சாப்பிடறதுனாலதான் இதே கலர்ல இருக்கான். உங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வரும்.
கல்யாணம்லாம் ஆகலைங்களா?
1க்கு 2 இருக்குங்க. சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போகட்டும். உங்களுக்கு என்ன கலரு, என்ன பூவு, என்ன காய், என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன்.
முதல்ல பிடிக்காதெல்லாம் சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க.
இந்த ஆளே எனக்கு பிடிக்கலங்க.